ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to yoga TNPSC. ஒரு பிரீஃபாக வந்து 2025 Group 4 prepare பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? நிறைய டவுட்ஸ், நிறைய டவுட்ஸ், டவுட்டு மட்டுமே தான் இருக்குது. அதை தாண்டி பயணம் போய் ஆகணும். ஓகே, ஃபைன். டவுட் வர்றது நல்லது தான். அதவே நம்ம வந்து மைண்டில் ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓகே, நம்ம வந்து ஓரளவு நம்ம ட்ராவல் பண்ணி நம்ம படிக்கும் பொழுது நிறைய டவுட் வரும். ஆனால் போகிற போக்குலேயே வந்து நிறைய சொல்யூஷன் கிடைக்கும். அது நம்ம வந்து அதை ரியலைஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஷெடியூல் வைஸ் வந்து ஒரு ப்ரொசீஜர் போகுதுன்னா, ஏன்னா நமக்கு டைம் இருக்கிறதுனால தான் அந்த ஷெடியூல் வந்து கம்மியாக கொடுக்குறோம். ஓகே, இப்போ பார்ட் டைம் ஃபுல் டைம்னு நம்ம ரெண்டு செப்பரேட்டாக பிரிக்கிறோம். இப்போ குரூப் வேறு ஓப்பன் பண்ணி லிங்கை டெலகிராமில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணுறவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, டெலகிராம் சேனல்லையே ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில நேரங்களில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்தாலும் பெட்டர். ஓகே, கொஞ்சம் ஸ்லோவாக தான் சொல்ல போகிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஓகே, வாட்ஸ்அப்லேயும் மூவ் பண்ணுறோம், டெலகிராம்லேயும் மூவ் பண்ணுறோம். வாட்ஸ்அப் ஸ்பெசிஃபிக்காக அதில் டிஸ்கஷன் ஆடியோ மேக் பண்ணுறது வைக்கிறது, ஸ்பெசிஃபிக்காக எத்தனை பேர் வந்து நம்ம பர்டிகுலர் எவ்வளோ பேர் உண்மையிலே ஃபாலோ பண்ணுறாங்க குரூப்பில் அப்படின்றது ஒரு வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் தெளிவாக கொண்டு போகலான்னு பிளான் பண்ணேன். ஏன்னா அதில் டெஸ்ட் கொஸ்டின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, அதை பற்றி கிளாரிட்டியும் கொடுக்கணும். ஓகேங்களா? நம்ம ஸ்டைல் எப்பயுமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோ. ஆனால் பேக்கப் வாங்காத அளவுக்கு, பெண்டிங் ஆகாத அளவுக்கு நம்மளுடைய ஸ்டடி பிளான் இருக்கணுன்றக்காகத்தான் ஸ்லோவாக போனாலும் ஸ்டெடியாக நம்மக்கிட்ட டைம் இருக்குது, அதனால தான் ஸ்லோவாக பயணிக்கிறோம். அதே போல் வேகமாக பயணிக்கிறது எனக்கு என்னை பொறுத்தளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஓரளவு நல்லாவே படிப்பேன், பட்டு இருந்தாலும் இந்த போட்டித் தேர்வுன்னு வரும்போது கொஞ்சம் ஆமை வேகத்தில் போகிறது நல்லது தான். ஆமை வேகத்தில் போனாலும் அடுத்தடுத்து அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ ஆறாவது ஒரு இயல் முடிக்கிறீங்க, மேக்ஸில் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா இதை கண்டினியூவாக ஒரு 100 நாள் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6லேருந்து 10 வரைக்கும் முடிச்சிடலாம். மேக்ஸ் ஒரு 10 டாபிக் முடிச்சிடலாம். என்னை பொறுத்தளவு அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு ஃபுல் டைமாக நமக்கு கிடைக்குன்னு சொல்லிட்டு மதியத்துக்குள்ளே இந்த பிளானை முடிச்சுட்டு நாளைக்கு அந்த பிளானை வந்து ஃபாலோ பண்ணுறது கூட டைம் இல்லாத பட்சத்தில், ஆகா என்ன இன்னைக்கு ஃபாலோ பண்ண முடியல, நேற்று நல்லா முடிச்சு விட்டோம் அப்படின்ற ஃபீலிங்லாம் வரும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. அதுக்காகத்தான் போட்டித் தேர்வில் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலும் அந்த பயணம் வந்து பர்ஃபெக்டாக கொண்டு போகணும். ஓகே, டெஸ்ட்டுன்றது ஒரு கட்டத்துக்கு மேலே டெஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக வைப்போம். டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு மட்டுமே மைண்டை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இப்போ ஆறாவது ஏழாவதோட டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன் முடிஞ்சு போகிறதில்ல, 6லேருந்து 12 வரை அது ஒரு பெரிய ட்ராவலு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கடைபிடிச்சிட்டு வாங்க.
உங்களை மாதிரியே தான் நானும் ஜெயிக்கிறதுக்காக ஓடுவேன். ஓகே, குரூப் 4 அடிச்சே ஆகணும், அந்த மனநிலை எனக்கு இருக்கும்ல. அப்போ என்ன நம்பி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் எந்த மாதிரியான மனநிலையை உருவாக்கணும்? ஓகே, இப்போ நான் ஃபாலோ பண்ணுற சில சேனலை, நான் சில சேனலை ஜட்ஜஸ் பண்ணுவேன். அப்போ என்னை நம்பி வர ஃபாலோவர்ஸுக்கு நான் வந்து அந்த எஃபோர்ட் வந்து பெர்ஃபெக்டாக கொடுத்தே ஆகணும். ஓகே, இப்போ எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நான் தனிப்பட்ட முறையில் படிக்கணுன்றது அது வேறு. இப்போ நம்மளை சார்ந்து ஒரு 300, 400, 500, 600, ஏன் 1000 பேர் கூட வரலாம். அப்படி இருக்க பட்சத்தில் நான் வந்து உங்களை அதிகமாக யோசிப்பேன், எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத. அதே போல் அதிகமான மெட்டீரியலை சேர்த்து வைக்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிகமான மெட்டீரியல் ஆபத்து தான். நம்ம படிச்சுட்டே இருப்போம், திடீர்னு ஒருத்தவங்க அழகான மெட்டீரியல் பிடிஎஃப் போடுவாங்க, சில பேர் இன்னொரு மெட்டீரியல் போடுவாங்க. ஒன்றுக்கு ஒன்று பெட்டராக தான் இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு டே ஒன்ல என்ன கொடுக்குறோமோ அதை கணுக்கச்சிதமாக செஞ்சுட்டு, இன்னொன்று நான் குறிப்பாக சொல்கிறேன், ரெகுலராக ஒரு நாளில் நம்ம நோட்ஸ் எடுக்கிறோம்ல தமிழ், ஒரே ஒரு விஷயம் இப்போ ஒரு பக்கத்தில் எழுதுறீங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஒன்று நம்ம நோட் பண்ணுறோம். கொஞ்சம் அடிஷ்னலாக நோட் பண்ணிகிட்டே வந்தால் தான் தமிழ் அந்த 95+ வரும். கொஞ்சம் அட்வான்ஸாக படிக்கணும்னு நினச்சா தயவு செய்து நீங்கள் இண்டிவிஜுவலாகவே படிச்சுக்கோங்க. நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் அதை கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகிறது தான் என்னுடைய வேலை. அதை கன்சிஸ்டண்ட்டாக உங்களை முடிக்க வைக்கிறது தான் என்னுடைய வேலை. அதே போல் பிளான் வந்து சில நேரம் வந்து பிடிஎஃப் அப்லோட் ஆகலை, அது நிறையா பிரச்சனை, சில நேரம் நெட்வொர்க் ப்ராப்ளம் வரும். ஸோ அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். அப்படி வரலைன்னா அந்த ஸ்டடி பிளான் வந்து யாருக்காகவும் ஸ்டாப் பண்ணாதீங்க. இப்போ 6th இயல் 3னா யூடியூப்ல எங்கனாலும் கிடைக்கும். அந்த அந்த இயலை பற்றி நம்ம போட்டாலே வந்துடும். அப்போ யாருக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது. 99% நம்ம பெர்ஃபெக்ஷன் கொடுப்போம். சில நேரம் நெட்வொர்க் கனெக்ஷன் அந்த மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதாவது நடக்கும் பொழுது, சார் பிடிஎஃப் வரல, சார் அது வரல இது வரலன்னு மட்டும் நம்ம அந்த பிளானை ஸ்டாப் பண்ணக்கூடாது. நீங்கள் போகிற ட்ராவலை யாருக்காகவும் நிப்பாட்டக்கூடாது. அதான் இந்த பிளான். யோகா டிஎன்பிஎஸ்சி வருவாங்க, அவங்க அகாடமி இவங்க அகாடமி, ஓகே வருவாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது நடந்துரும். அந்த டயத்தில் பிளான் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இயல் 3 முடிச்சிருக்கோம், நாளைக்கு இயல் 4 தானே வரப்போகுது அப்படின்ற அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். ஓகே, நம்மளாம் ஒரு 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 ஃபேமிலியாக ஒரு டீமாக நம்ம வேலை பார்க்குறோம், எல்லாரும் சக்ஸஸ்க்காக ஓடுறோம். ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்மளுடைய பிளான் யாருக்காகவும் ஸ்டாப் பண்ணாமல் ப்ராப்பராக கரெக்டாக நம்மளுடைய உழைப்பு இருக்கணும். ரிசல்ட்டு பாஸ் ஃபெயிலு அதை மைண்டில் போட்டுக்கிறவே கூடாது. ரெகுலராக நம்ம உழைப்பு மட்டும், அதான் கடமை செய் பலனை எதிர்பாராதே, அந்த மனப்பக்குவத்திலே ட்ராவல் பண்ணுங்க.
போக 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 தான் உங்களுக்கு டெஸ்ட் அப்டேட்டு, பிடிஎஃப் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். ஏன்னா உங்களை மாதிரி நானும் ஆஸ்பிரண்ட், உங்களை மாதிரி நானும் அந்த 2025 குரூப் 4க்காக உழைச்சிட்டு இருக்கேன். ஸோ இதை மைண்டில் போட்டுக்கோங்க. நம்ம அன்னைக்கு சிம்பிளாக சொல்கிறேன், அன்னைக்கு உள்ள ஒர்க்கை அன்னைக்கே முடிச்சிருங்க. இதை தாண்டி மைண்டில் போட்டுக்காதீங்க. சிம்பிள், அன்னைக்கு பிளானை அன்னைக்கு முடிச்சிருங்க, தெளிவாக முடிச்சிருங்க. சீக்கிரமே முடிச்சாலும் அதை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்க. டெஸ்ட்டுக்காக மைண்டை வச்சுக்காதீங்க. கொஞ்ச நாள் போகட்டும், டெஸ்ட் அப்டேட்லாம் கொடுப்போம். இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறோம்ல, டெஸ்ட்டை விட்டுருவோமா? கொஞ்சம் சொல்லுங்க. டெஸ்ட்டு கண்டிப்பாக கொடுக்குறோம். அன்னைக்கிட்டே சிறப்பாக முடிக்கணும். பெண்டிங் வச்சாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் நம்ம முடிச்சிடலாம். ஓகே, பெண்டிங் வர்றதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்குற ஷெட்யூலில் தமிழ் மேக்ஸை மட்டும் எந்த சூழ்நிலையும் பெண்டிங் வைக்காதீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அதை முடிஞ்ச அளவு கவர் பண்ணுங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா புரிஞ்சு படிங்க. முடிக்கிற மைண்ட் செட்டில் மட்டும் போகாதீங்க, லாக் ஆகிக்கிருவீங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் தயவு செய்து புரிஞ்சு புரிஞ்சு படிங்க. ஒரே டயத்தில் புரிஞ்சிடாது, திரும்ப திரும்ப புரட்டணும், ஏதாவது ஒரு மைண்டில் கிளிக் ஆகும். சரிங்களா? ஸோ குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். லிங்க் டெலகிராமில் கொடுத்துருக்கேன். ஃப்ரீ கிளாஸ் தான், ஜாப் படிக்கிற வரைக்கும் ஃப்ரீ கிளாஸ் தான். டெஸ்ட், பிடிஎஃப் எல்லாமே வள வள வளன்னு மெட்டீரியல்லாம் நான் போட மாட்டேன். அளவாக போட்டாலும் வளமாக நான் வளமாக படிக்கணும். அதிகமான மெட்டீரியல் இங்கே அப்லோட் பண்ணுறதுக்கு வேலையில்லை. டெலகிராமில் டிஸ்கஷன் செஷன்லாம் ஆளுக்கு ஒரு மெட்டீரியல் போடுறாங்க. ஸோ அதனால தான் நான் வாட்ஸ்அப்பில் லைன் அப் கொண்டு வந்தேன், அட்மிட் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி டிஸ்கஷன் செஷன் போடுறேன். குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் ஓப்பன் பண்ணுறேன். தயவுசெய்து மெட்டீரியல் அப்லோடு அது இதெல்லாம் பண்ணாதீங்க. எந்த ஸ்டாண்டர்டு அது இதுன்னு கேட்டால் கூட அதுக்கு கூட இல்லை, நீங்கள் வந்து டீட்டெயில் கொடுங்க. தேவையில்லாமல் other PDFs, other question bank இதெல்லாம் போடாதீங்க. நம்ம ஒரு ட்ராக்ல போயிட்டு இருப்போம், வேற வேற ஆடாகிட்டே இருக்கும்போது ஆஹா இது இதை விட அது கலர்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்லி மைண்ட் அங்கே போயிடும். கடைசியில் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டோம். ஒன்றை ஃபாலோ பண்ணாலும் பெர்ஃபெக்ட். அதை தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? Okay, thank you so much. குரூப்பை வாட்ச் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஓப்பன் பண்ணியாச்சு, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.